என்ன?
நீ துறக்கவே மாட்டேங்கணும்.
மாமா, மாமா, மாமா.
நீங்க அம்மா சொல்லு.
ஏம்மா.
மாமா.
ஆ.
அது
அது
நம்மளை பார்த்துட்டு
ஆ.
ஐயோ, முழிங்காதே அம்மா, சொல்லு நான்.
அது நம்மளை பார்த்துட்டு பொறாமைப்படுது.
ஏய்.
ஏய், போறாம படுது.
என்ன போறாம படுத்து தேர் படுத்து?
ஏம்மா, நான் காட்டுக்கு வேட்டையாட வந்தேன்.
ஆமா.
நீ காட்டுல கன்னிகாமரத்துல இருந்த.
ஆ.
என்னை பார்த்து நீ ஆசைப்பட்ட.
ஆ.
நானும் உன் மேல ஆசை இருக்கு பட்டேன்.
ஆமா.
இருந்தாலும் சரி, நீ ஒரு நாட்டு இளவரசி, நான் ஒரு நாட்டு இளவரசன்.
ஆ. ஆ. ஆமா.
அதுக்கு
நம்ம ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆனாதான் நான் உன்னை தொட முடியும், நீ என்ன தொட முடியும்.
சும்மா விட மாட்டேன்.
ஆ.
எங்க அப்பா என்னை எப்பயோ கட்டிக்கிறது.
வாண்டுங்க.
அரே கைதா, அப்ப நான் கட்டிக்கிறேன் இல்லையா?
அத கல்யாணம் கட்டி கொடுக்கணும்னு சொன்னுச்சு.
ஓ, கல்யாணம் பண்ணி விட்டுருப்பான்னு சொல்லிருப்பாங்க.
எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ.
என்ன சந்தேகம்?
யாருன்னா குடிகாரங்க பார்த்து கொடுத்துட்டாக்கா?
ஆ.
சிவராஜ் மாதிரி.
அவன் எப்போ வேணாலும் அடிப்பான்.
வந்துடுறான்.
அது
ஆ. எந்த நேரத்துல அடிப்பான்?
அவன் நிக்க வச்சு அடிப்பான், கவுத்து போட்டு அடிப்பான்.
ஏய், என்ன நிக்க வச்சு அடிப்பா, கவுத்து போட்டு அடிப்பா?
குடி போங்க.
ஆ, போதியில.
நின்று அடிப்பான், உட்கார்ந்து அடிப்பான்.
ஆமா.
அவனுக்கு என்ன கிடக்குது?
அவனுக்கு என்ன கிடைக்குது?
அதனால வேண்டி அத மாதிரி மாப்பிள்ளை பார்த்துட்டா
ஆ.
ஆ.
நமக்கு என்ன வருது அப்படின்னு அப்பா அன்னைக்கு கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டேன்.
ஆ.
ஆ.
சரி, அதை விடு. இங்க வீடியோ எடுக்கிறாரு அவரு பாரு.
அதனால சொல்லியா?
பாய் பாய்.
ஆ. ஏ, எனக்கு
ஆ.
ஆ.
எங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி கல்யாணத்தை தள்ளி போட வேணாம்னு சொல்லுங்க.
ஆ. ஆ.
எனக்கு கல்யாணம் தள்ளி போனா
ஆ.
தள்ளி போனா
எனக்கு நாளைக்கு தள்ளி போடும்.
ஆ.
ஏய், என்ன நாள்?
ராணியம்மா, இப்போ சென்று சுந்தராபுரம் நாட்டுக்கு சென்று உங்க தாய் தகப்பன்கிட்ட பேசி
ஆ. ஆ.
அவங்க இட்டு வந்துருந்தா பேச போறாங்க.
அப்புறம் சொல்லி தானே இட்டுன்னு வந்தோம்.
வேணாம்.
ஆ.
சொல்லாத இட்டுன்னு வா.
உங்க இட்டுன்னு வந்து சொல்லிடலான்றியா?
சர்ப்ரைஸ்.
ஆ, ஆ.
ஓ, சர்ப்ரைஸ்.
இது இங்கிலீஷ் பொண்ணாட்டுங்க.
ஆமா, ஆமா. வடநாட்டு பொண்ணு.
இந்த வார்த்தையை கேட்டு தாதி போய் ஐயா, காட்டு கனி அவனத்த பொண்ணு.
ஆ. ஆ. ஆ.
என்னம்மா காரணம் தெரியல.
தெரியல.
உங்களை பார்க்கணுமா?
ஆ.
அப்பா அம்மா கண்ணுல வந்து இருக்குதான்.
ஆ.
அப்படின்னு இல்லை.
ஆ.
ஐயா, நான் வச்சுக்கிறது ஒரு பொண்ணாச்சே, என்ன ஆச்சா மோளக்குன்னு அப்பா அம்மா வந்த உடனே ஆளை பார்த்தா இவர் பார்த்தார் உஷார்.
ஆ. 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 ஆ.
ஆறு மதனபாலன் முன்னாடி எழுந்து சென்று அவங்க காலையில வந்து வணங்கணுமே.
ஆ. ஆ. ஆ.
சாமி நீங்கள் ஆறு? இந்த நாட்டு ஆரம்பிச்சு சுந்தரன்.
ஆ.
என் பேர் மதுரை கூட மதனபாலன்.
ஆ. எங்கள் அம்மா மதனவல்லி.
எனக்கு ஒன்றும் கல்யாணம் ஆகலை, நான் மாப்பிள்ளை கொடுத்துருந்தேன்.
ஆ. ஆ.
இருந்தாலும் வந்த இடத்துல உங்கள் பொண்ணை பார்த்து ஆசைப்பட்டேன்.
ஆ.
ஆ.
உங்கள் பொண்ணு ஏமா ஆசைப்படுது, ஆனால் கல்யாணம் உண்டு.
ஆ. ஆ.
அப்படி கல்யாணம் வந்தாரா உங்கள் நாட்டில் கல்யாணம் பண்ணணும், எங்கள் நாட்டுக்கு கூட்டி போகணும்.
ஆ. ஆ. ஆ.
எப்படி?
உங்கள் நாட்டில் கல்யாணம் பண்ணி எங்கள் நாட்டுக்கு கூட்டு போகணும்.
உங்கள் நாட்டில் தாலி கட்டணும், காப்பு கலையணும்.
என் நாட்டுக்கு கூட்டு போகணும். அதே மன கோலத்தோடு போகணும்.
உன் நாட்டில் தாலி கட்டணும், என் நாட்டில் காப்பு கலையணும்.
ஆ.
அதுக்கு என்ன அர்த்தம்?
ஏன் நாட்டில் கல்யாணம் ஆகணும், காப்பு கல்யாணம் என்ன கருமதில் பண்ணுறது?
கர்ம
ஆ.
கர்ம காப்பு கலைவாங்க.
ஏய் கல்யாணத்துல
அது என்ன காப்பு கூப்ப எனக்கு தெரியாது பாருங்க, நம்மளுக்கு தெரியாது. காப்புக்கு பண்ணுறீங்கன்னா
காப்பு கல்யாணத்தில் காப்பு கல்யாணம் தெரியுதா?
எனக்கு தெரியாது.
ஏடா அவனே தெரியும் 18 கல்யாணம் பண்ணிக்கிறான், அவனுக்கு தெரியும்.
நான் கல்யாணம் பண்ண சொல்கிறேன்.
கல்யாணம் பண்ணியா காப்பு நூல் கட்டுவான்றாங்களே, அது கேள்விப்பட்டிருக்கியா?
ஆ. அது கேள்விப்பட்டிருப்பா.
சண்டையில் கேட்பாங்க, சண்டையில் சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணியா காப்பு நூல் கட்டுவா,
சண்டையில் கேட்பான், நீ என்ன கல்யாணம் பண்ணியோ காப்பு கட்டியோ?
கேள்விப்பட்டிருக்காங்களா?
ஆ கண்ணு கேட்பியா காப்பு நூல் கட்டுவாங்க.
ஆமா,
அது எதுக்கு
அது யாரு கேட்டா? சண்டையில் கேட்டாங்க, கேட்டு போக வேண்டியதுதான்.
தண்ணி கட்டுறது காப்பு நூல் கட்டுறது அளவுக்கு எப்படி தெரியுமா?
ஆ.
வேற உடப்ப ஒருத்தர் எல்லாத்தையும் அவுத்து அதில் வச்சு
ஆமாம். ஆ. ஆ.
அப்போ எப்படி
இந்த ஓட்ட நல்லா ஐயா பெருநாடையா ஓடி வரா எப்பா அந்த நேரம்.
எப்படி என்றால், அதாவது
ஆ. ஆ.
ஆ.
திருமணத்து கல்யாணம் ஏற்பாடு செய்து அந்த நாட்டை விட்டு அனுப்பி வைக்கணும் என்று கல்யாணத்தை முடித்து
ஆ. ஆ. ஆ.
ஆ.
மாப்பிள்ளை பண்ணியும் ஊர்வலமிட்டு அனுப்பி வைக்கும் பொழுது
ஆ. ஆ.
ஆ.
ஆ.
அப்போ பார்த்தார், எம்மா மகளே, நீ ஒரு நாள் தங்கி நாளைக்கு போனதில்லை,
ஆ. ஆ. ஆ.
ஆ.
ஆ.
ஆ.
என் கணவர் என்னை வீட்டுக்கு கூப்பிட்டாரு, இனி ஒருபோது நிற்க முடியாது, அப்படி நான் போகாது இருந்தா என் மேலே
ஆ. ஆ. ஆ.
ஆ.
பத்தினி என்ற கற்பு போடும் அப்படின்னு கணவன் முன்னாடியும் மனைவி பின்னாடியுமாக
ஆ. ஆ. ஆ.
ஆ.
போகிறேன். பகவானே.